ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் முன்னூற்றி நாற்பது, போதனா நாள் இருபத்தி ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு புதன்கிழமை. குருகுலத்துதைத்தோய், இந்த யோகத்தில் உறுதி கொண்டவனுக்கு புத்தி ஒன்றேயாம். உறுதி கொள்ளாதவர்களின் புத்திகள் பல கிளைகளை உடையனவும் முடிவற்றவைகளுமாம். கீதை இரண்டாம் அத்தியாயம் நாற்பத்தி ஓராவது பாடல். சாட்சி போதத்தை பொருத்தினால் இனிமையாக இருக்கும். புலன்கள் பத்து. அதற்கு இயங்குவதற்கு சக்தியை தருவது மனம். அந்த மனத்தின் மிக தூய பாகம் சாட்சி விருத்தி என்ற சாட்சி போதம். அது பிரிந்து ஒவ்வொரு புலனுடன் சேர்ந்து அபிமானிக்க, அபிமானிக்கும் புத்திகளுக்கு பலம் குறைவு. ஒரு புலன் செய்யும் தொழிலை மற்ற புலன் செய்ய இயலாது. கலங்கப்படாத தூய புத்தி சாட்சி எந்த புலனுடைய வேலையையும் பிரயாசையின்றி செய்யும். அகங்கரிக்காமல் செயல் நடைபெறும். இப்படி மனதின் மிக மிக தூய தன்மையையே மேலான சமாதி என்பர். டிரான்ஸ்பேரண்ட் ஆகையால் அதில் பிரம்ம வழி நன்கு ஊடுருவிச் செல்லுகிறது. சுருங்கச் சொன்னால் அதுவே பிரம்மமயமாகி பிரம்மமே ஆகிவிடுகிறது. இப்படி மனதை தூயதாக்குவதே சுருதி பெரியோர்களின் நோக்கம். ஓ.